ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து புரட்டாசி அமாவாசைங்கிறதுனால இது எங்கள் ஊரில் வந்து எப்போவுமே நடக்கிற விசேஷம். அது வருஷம் வருஷம் மகாலய அமாவாசை அப்போ புரட்டாசி அமாவாசையில் சாமிக்கு மாகாளி அம்மன் கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இந்த மாதிரி இது மாதிரி கலை திருவிழா இந்த மாதிரி கலை திருவிழாவெல்லாம் நடக்கும். எப்பவுமே வருஷம் வருஷம் நடக்கிறதா. இவங்கெல்லாம் வந்து கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க. சண்டை மேலே அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மத்தளம் அடிச்சு அடிச்சு டயர்டாகி போய் கீழே உட்காந்துட்டாங்க. எல்லாம் அந்த சைடு மத்தளத்தெல்லாம் கீழே வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. மத்தளம் அடிச்சு ரொம்ப களைச்சு போயிட்டாங்க. களைச்சு போயிட்டு இப்போ வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் மத்தளம் அடிக்க போகிறாங்க. இவங்களுக்கும் எல்லாருக்கும் உட்காரக்கு சேர் போட்டாங்க. எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. பாவம், அடிச்சு மத்தளம் அடிச்சு அடிச்சு வேர்த்து போய் உட்காந்துருக்காங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை தேவதை மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு. ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்றாங்க. எங்க ஸ்ரீகுட்டி பக்கத்துல தான் நின்று பார்த்துட்டு இருக்கிறா. நான் வீடியோ எடுத்துங்கன்னு திரும்பிட்டா. தங்க இங்க செல்ஃபி எடுத்துக்கலாமா? இங்க வேற பட்டர்ஃப்ளை கூட போய் செல்ஃபி எடுத்துக்கலாமா? அப்புறம் இவங்களும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லாம் வந்து இந்த பூவை போய் வீடியோ எடுத்து அழகா இருக்கு பாரு. பக்கத்துல போய் எடுக்கலாம். மஞ்சள் கலர் பூவு, இது வந்து மஞ்சள் கலர் பூ. தூரத்துல இருந்து எடுத்துக்கலாம், பக்கத்துல உங்களுக்கு தெரியல. பாத்தீங்களா, எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து பட்டர்ஃப்ளை தேவதை, இவங்க ஒரு தேவதை, அவங்க ஒரு தேவதை, மூணு பேர் பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை தேவதை வந்து குழந்தைங்க குழந்தைங்களெல்லாம் வச்சு அழகா அழகா போஸ் கொடுக்குறாங்க குழந்தைங்களை வச்சு. எங்க ஊருக்காரங்கெல்லாம் வந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. எங்க ஊருக்காரங்கெல்லாம் அந்த தேவதைகளோட பட்ட பட்டர்ஃப்ளை தேவதை கூட வந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, குழந்தைங்கெல்லாம் போய் கை கொடுக்குறாங்க. கை கொடுத்துட்டு செல்ஃபி எடுக்க போறாங்க.
இந்த சாமி தான் மாகாளியம்மன். இந்த சாமிக்கு தான் இன்னைக்கு ம புரட்டாசி அமாவாசைங்கிறதுனால பூஜை நடந்துச்சு. இப்போ பூஜை நடந்து முடிஞ்சிட்டு ஊர்வலம் வந்தது. இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் நான். சாமி வந்து இந்த குதிரையில எட்டு குதிரையில வருது. குதிரையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு குதிரை.